இயற்கை வந்து, இயற்கை இருக்குல்ல, அது அது போக்கில் வந்து என்றைக்குமே மாறினதில்லை. மாறி இருக்கா? சூரியன் அங்கே தான் இருக்குது. என்ன பூமியை சுற்றிட்டு இருக்கா? எல்லாம் இருக்குது. அது அது வேலையை அது அது வேலையை அதால செஞ்சுது. செடி கொடி பறவைகள் பிரித்து பிரித்து வச்சுருக்குல்ல, விலங்கினம் மனித இனம். இந்த வேற விலங்கினங்கள் எல்லாம் அதுக்கு என்ன உணர்வு இருக்கோ அந்த உணர்வில் தான் என்ன செய்யும், அது செயல்படும், அது போகும் வரும். என்ன அதுக்குன்னு அது யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு யாரும் என்ன செய்யலை, சொல்லிக் கொடுக்கறதில்ல. அது அது பாட்டுக்கு என்ன செய்யும், அதுக்கு வேலையை அது பாட்டு செஞ்சுக்கிட்டே இருக்கும். என்ன கொக்கு இறந்த இடம் இருந்தாலும் சரி தான், கொக்கு காக்கா கூடு கட்டுறதா இருந்தாலும் சரி தான், யாருக்கும் சொல்லிக் கொடுக்காது. குட்டிக்கு என்ன செய்யாது, குட்டிக்கு என்ன செய்யாது, குஞ்சுக்கு சொல்லிக் கொடுக்காது. ஏன் பாரு, ஒரு பறவை வந்து இனப்பெருக்கம் செய்கிறதுக்காகவே 5000 கிலோமீட்டர் பறவை ட்ராவல் பண்ணி கடல் வழியாக ட்ராவல் பண்ணி இன்னொரு கண்டத்துக்கு போய் அங்கே இனப்பெருக்கம் செய்து அந்த குருவி அந்த அந்த பறவைகளெல்லாம் கூட்டி கொண்டு அதுக்கு இருப்பிடத்துக்கு என்ன செய்யும், வந்து சேர்ந்துடும். அப்படி 5000 கிலோமீட்டர் போகிறதுக்கு அது என்ன செய்யுமாம்னா, ஒரு குச்சி இருக்குல்ல, இந்த குச்சியை மட்டும் வாயில் கொத்தி கொண்டு போமா, கடலில் என்ன செய்யுமா, இடையில போட்டு ரெஸ்ட் எடுக்க ரெஸ்ட் எடுத்துக்கணுமா. அதுக்கு குஞ்சிக்கு ஒன்றும் குஞ்சு வரும்போது பார்க்க உணர்த்துதல் அவ்வளோதான், அதோட முடிஞ்சு போச்சு. ஆனால் இந்த பாழா போன மனுஷன் இருக்கான்ல, இவன் மட்டும் எல்லாம் வெளியூருக்கு போவான். எங்கே போகிறான்? படிக்க வேண்டி வெளியூருக்கு போகிறான். இது என்னென்னா ஒரு பேஷனாட்டு போகிறாங்க. நான் படிக்கும்போது எல்லாரும் சென்னையில் படித்தா பெஸ்ட்டு, பெங்களூரில் படித்தா பெஸ்ட்டு அப்படின்னு நினச்சாங்க ஒரு காலத்தில். காலம் மாறும்போது இப்போ ஃபாரினில் போய் படித்தா பெஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. வெளிநாட்டில் படித்தேன், கல்விக்காக படிக்க போகிறோம், ஒன்றும் தப்பு இல்லை. பணம் சம்பாதிக்கிறதுக்காக வெளிநாட்டுக்கு போகிறோம், இல்லை வெளியே சென்னைக்கு போகிறோம், இல்லை அமெரிக்கா போகிறோம், இல்லை ஆஸ்திரேலியா போகிறோம். சரிதானே போகிறோம்ல, எல்லாம் பணம் எதுக்கு போகிறோம்? படிக்கிறதுக்கு, புகழ் தேடி, பணம் தேடி. ஆனால் இருந்த இடம் எது? சொந்த ஊர். ஒரு கிராமம் தானே, கிராமமோ சிட்டி, அவனுக்கு ஒரு ஊர் இருக்கும். எனக்கு ஒரு ஊர் இருக்குது, நான் இந்த ஊரில் இருக்கேன். நான் வெளியே என் பிள்ளைங்களும் வெளியே தான் படித்து, நான் ஊரில் தான் படித்து, நான் டெய்லி ஒரு கார் கொண்டு விட்டு கூப்பிட்டு வந்துருந்தேன். நம்ம எண்ணம் போல தான் கடவுள் வழிவமைப்பார். எனக்கு இந்த கிராமத்தை விட்டு போகிறதுக்கு மனம் கிடையாது, எப்பவுமே கிராமம் தான். அப்போ நான் வந்து 34 வருஷம் சர்வீஸ் ஆச்சு வேலையில். 5 வருஷம் நான் வெளியே போனேன். நான் 5 வருஷம் என்ன பண்ணேன், ஒரு வருஷம் திருச்செந்தூர் போனேன், 5 வருஷம் வள்ளியூரில் இருந்தேன். நான் என் எண்ணம் கிரவுண்டில் இருக்கும். என் எண்ணம் எங்கே இருக்கும்? இருக்கும். கடவுள் என்னை இந்த இதோட திருச்செந்தூரை தாண்டி விடலை. நான் திருச்செந்தூருக்கு போகும்போது கூட நான் இங்கேருந்து காலைல கிரவுண்டு முடிச்சு 8 மணி இங்கேருந்து கார் எடுப்பேன், திருச்செந்தூர் போவேன், 10:30 மணி 11 மணிக்கு போவேன், 2:30 மணிக்கு அங்கேருந்து கிளம்புவேன், 4:30 மணிக்கு இங்கே என்ன செய்வேன், வந்துடுவேன், கிரவுண்டுக்கு வந்துடுவேன். எனக்கு ஆஃபீஸில் எந்த தடையும் கிடையாது. ஆஃபீஸில் எனக்கு கோஆப்ரேட் பண்ணாங்க, இவர் இந்த மாதிரி இது விளையாட்டு சொல்லி கொடுத்துட்ருக்காரு, அவங்களுக்கு தடை பண்ணக்கூடாதுன்னு எனக்கு ஆஃபீஸில் பிரச்சனை கிடையாது. அதுதான் இயற்கை. புரிஞ்சா உனக்கு? இயற்கை நான் இங்கே பையன் மாதிரி சொல்லிக் கொடுக்கணும்னு விரும்புகிறேன், அது எனக்கு வடிவமைச்சு தருது. புரிஞ்சா? ஆனால் இவன் எல்லாருக்கும் அப்படி தான் இருக்கும் ஆசை. அவங்களுக்கு ஆசை எப்படி இருக்குது? வெளிநாட்டிலே போய் செட்டில் ஆன்னு இருக்குது. வெளிநாடு அமெரிக்கா பசுமையாக இருக்கான். என்ன இருக்குது? அமெரிக்கா பசுமையாக இருக்குது, பொல்யூஷன் இல்லை, ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் பொறாமை கிடையாது. அந்த ஊரில் போய் செட்டில் ஆனால் வெளியே வர மாட்டாங்க. அங்கே போய் விசா வாங்கிட்டு என்ன செய்யாங்க, பெர்மனண்டா நிச்சயா இருந்துக்கிட்டான். உனக்கு நீ ஒன்றை கொண்டு விட்டா அங்கே இருப்பியா? இருப்பியா? எனக்கு இது இவங்களெல்லாம் பார்த்தா நம்ம சொந்த கிராமம், சொந்த நண்பர்கள், சொந்தம், சொந்த வீடு, தாத்தா பாட்டா அப்பா அம்மா இருந்த இடம், இவர் மட்டும் லண்டனில் போய் செட்டில் ஆயிடுவாராம். எருவ மாடு லண்டனில் எதுக்கு போகிறாரு இவர்? சுயநலவாதியில் சுச்ச கட்டம், சுயநலத்தின் உச்ச கட்டம் இது. அங்கே போ, நீ எங்கேயும் போ, பறவை மாதிரி ஏற தேடி எந்த நாட்டுக்கும் போ, ஆனால் எங்கே வரணும்? நீ சொந்த ஊரில் இருக்கா இல்லை விவசாயம் பண்ணு, சொந்த ஊரில் என்ன பண்ணு, பிஸ்னஸ் பண்ணு, சொந்த ஊர் மக்களுக்காக எதுவும் பண்ணு. இவர் அங்கே போய் ஒரு கம்பெனி ஆரம்பித்து ஆரம்பி இதே மிங்கிள் பண்ணு தம்பி. இன்னைக்கு ஒருத்தன் சொன்னான் என்கிட்ட, எவனோ ஒருத்தன் எனக்கு அடையாளம் எதுன்னு சொன்னா அல்லூர், அல்லூர்லேருந்து ஒருத்தன் வந்திருக்கான், ஐயனார் பேர், ஐயனார் பேர். அவன் என்கிட்ட வந்த உடனே சொன்ன வார்த்தை என்ன, என்ன அல்லூர் ஐயனார்னு சொல்லணும்னு நான் ஆசைப்படுறேன்னு சொன்னான். எவ்வளோ பெரிய பெருமை பாருங்க. அவ்வளோதான், சொந்த ஊரை சொல்லி என்ன சொல்லணும்னு சொன்னான். அப்போ நான் சொன்னேன், இல்லை இப்போ அல்லூர்லேருந்து சதீஷா சுரேஷா, அல்லு யாருக்குமே பெரிய ஃபேமஸ் இல்லை, நீ அவனோட எங்கே ஃபேமஸ்ஸு அங்கேருந்து வந்தான் கேட்டேன். அவங்க இருக்கட்டுனே, எனக்கு சொல்லணும்னு சொல்கிறேன். இப்போ ஒவ்வொரு தனிநபருக்குள்ள விஷயம் அது. புரிஞ்சா தம்பி? நீ எங்கே வேணாலும் விளையாட போ, கடல் கடந்து போ, நாடு நாடு போ, எந்த கிராமத்துலேருந்து நீ உருவானா, எந்த கிராமத்துல நீ பிறந்தா, எந்த கிராமத்தில் உருவானா, வசதியான உடனே நீ சென்னையில் போய் செட்டில் ஆயிடுவா, பிள்ளைகள் படிக்கின்னு சொல்லுவா, இல்லை அடுத்த பிள்ளைய படிப்புன்னு சொல்லுவா, அப்படியே பேர். இந்த ஊர் வீடு என்ன இருக்கு, சும்மா கிடக்கு, பாழடைஞ்சு கிடக்கு. உன் வாழ்ந்ததுக்கான ஒரு அடையாளத்தை நீ விட்டு பண்ணாமல் என்ன செய்யாத, இந்த ஊர் உலகத்தோட்ட என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. உனக்கு ஒரு அடையாளம் வேணும். எல்லாம் அவன் சொல்கிறான் அல்லூர், அல்லூர் ஐயனார், அல்லூர் ஐயனார்னு சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தருக்கும். சென்னை உனக்கு எந்த ஊர்?
மதுரை. பேர் எப்படி? உன் பேர் எப்படி? பிரபாகரன். பிரபாகரன், விடுதலை புலி பிரபாகரன். மதுரை பிரபாகரன் அவனை என்ன செய்யணும்? சொல்லணும். விடுதலை புலி பிரபாகரன் ஃபேமஸாக இருக்கா? இன்னைக்கும் சொல்கிறேன்ல, தமிழன் பிரபாகரன் சொல்லி அது கட்சி வச்சிருக்காங்க, எல்லாம் வச்சிருக்காங்க. இப்படி ஒவ்வொருத்தனும் மனிதனாக பிறந்த ஒருத்தனும் நமக்கு நம்மள அடையாளத்தை என்ன செய்யணும்? விட்டுட்டு போகணும். இந்த அடையாளத்தை இடித்து போட்டு திட்டிட்டு இருக்கக்கூடாது. தெரியாமலே போயிட்டு பா தம்பி, எவ்வளோ பெரிய வசதியான குடும்பம், எவ்வளோ பெரிய ஆளுகள் இதே இழந்துட்டு போகிறாங்க. உங்களுக்கு அந்த எண்ணம் இருக்குதா? இருக்கா? வெளிநாடு போங்க. இப்போ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி வந்திருக்கிறீங்க, 2 மாதம் 5 மாதம் தங்கி படிக்கிறீங்க. இங்கே தங்க சொல்கிறேன். இது அடையாளம், இது எனக்கு அடையாளம். நான் என் ஊர் என்னுடைய அடையாளம். அளத்தங்கிறேன்னா Azhathankarai ரவி அண்ணான்னு தெரியுதுல்ல எல்லாருக்கும், சமூகம் தெரியுதுல்ல, ஒரு ஆள் இருக்காருன்னு தெரியுதுல்ல. இதை மாதிரி உன் ஊரில் ஒன்று என்ன செய்யணும்? சொல்லணும். சொல்ல வைப்பீங்களா?